Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக செயற்பாட்டாளர் மருதையன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று மதுரையில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்ற கிளையில ஒரு வழக்கு, டீன்கள் நியமிக்கிறதுல ஏன் தாமதம் ஏற்படுகிறது அப்படின்னு. அப்போ அதுல அவசர அவசரமாக செய்யப்பட்ட சில உதாரணங்கள் அப்படின்றதெல்லாம் அந்த நீதிபதி கோட் பண்ண போய் நீதிபதி சந்திரனுடைய அறிக்கை, அதனுடைய பரிந்துரைகள், இத்தனைக்கும் அந்த அறிக்கை முழு வடிவமா இன்னும் வெளியிடப்படலை, பரிந்துரை மட்டும்தான். ஏன் அந்த பரிந்துரை அப்படின்றதுக்கான காரணங்களை வந்து அரசு இன்னும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறதுன்னு வெளியிடல. ஆனா அதற்குள்ள நீதிபதி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு ஏற்புடையதாக இல்லைன்ற மாதிரி கருத்து தெரிவிச்சுட்டு, நான் பொட்டு வைத்து வந்ததற்கு காரணமும் சந்துரு தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த அறிக்கை வந்த பிறகுதான் நான் பொட்டு வைத்து கொண்டு வரேன், அதுக்கு முன்னால் கூட நான் வச்சுக்கல, அப்படிதானே சொல்லியிருக்காரு கிட்டத்தட்ட.
அந்த மாதிரிதான் அது அப்படிதான் வருது, கன்வே ஆகுது.
இப்போது நீதிபதிகள் இப்படி பேசுவது இப்போ வந்து இது ஒரு புது மோஸ்தராகி இருக்கிறது. இப்போன்னு நான் சொல்கிறது 2014 முதல்.
இல்ல, அதுக்கு முன்னாடி இதே மதுரையில கிருபாகரன் மாதிரியான ஆட்கள் கருத்து சொல்லிட்டு தானே இருந்தாங்க.
அதெல்லாம் சொல்லுவாங்க, அது வேற வகை. அது நிர்வாகம் சரியில்லை, ஊழல் அது சரியில்லை, நாடு சரியில்லை, இப்படி இருக்கணும், பெரியவர்களுக்கு மதிப்பில்லை, இப்படி டைப்பில் அவர் ஏதாவது பேசுவார், அது மாதிரி பேசுவார் அவர்.
ஒரு ஆக்டிவிசம்
அது வேற. இந்த வகையான கருத்துக்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற இந்த சந்துரு அறிக்கையை பிஜேபி கடுமையாக எதிர்க்குது. அப்புறம் சில சாதிய அமைப்புகள் எதிர்க்கின்றன. இப்போ நம்முடைய நீதிபதியும் எதிர்க்கிறாருன்றது இப்போ தெரிய வருது. இப்போ கேள்வி வந்து, ஒரு நீதிபதிக்கு கருத்தே இருக்கக்கூடாதா? என்ன வேணால் கருத்து இருக்கலாம். ஒரு நீதிபதிக்கு கருத்து இருக்கலாம், அது அவருடைய கொள்கை சித்தாந்தம் வந்து எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த பொறுப்புக்கு வரும்போது அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர் கான்ஸ்டியூஷனை அப்போல்டு பண்ணணுன்றது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, சில எத்திக்ஸ் இருக்குது, வேல்யூஸ் இருக்குது, அதை நீதிபதிகள் கடைப்பிடிக்க வேண்டும். ரொம்ப பொதுவான முறையில் வரையறுத்து சுப்ரீம் கோர்ட்டில் 1997 ஒரு பட்டியல் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு 10-12. அதுக்கு பேர் வந்து 16 values of judicial life our judges swore to uphold. நீதிபதிகள் வந்து இதில் உறுதியேற்றிருக்கிறார்கள், இதை கடைப்பிடிப்பேன்னு. அதில் வந்து முதல் பாயிண்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சது, நீதி வழங்குவது மட்டுமல்ல வழங்கப்படுவதாக தெரியவும் வேண்டும்.
தோற்றமளிக்கவும் வேண்டும்.
அது மாதிரி அந்த நியூட்ராலிட்டியை மெயின்டைன் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, ஜட்ஜஸ் வந்து they should practice a degree of aloofness consistent with the dignity of the office.
அலூஃப்னஸ்னா
Dignity of அது ஒரு டிகிரி ஆஃப் அலூஃப்னஸ் அப்படின்னு சொன்னாக்கா எல்லா கூட்டத்துக்கும் போகிறது, எல்லா பொது வெளிக்கும் போகிறது, பொது விவகாரங்களை பற்றி பேசுவது, இது வந்து கூடாது, அப்படி இருக்கணும் அப்படின்றது ரெண்டாவது. மூணாவது மிக முக்கியமானது, இப்போ பேசிட்டு இருக்கிற விஷயத்துக்கு, a judge shall not enter into public debate or express his views in public on political matters or on matters that are pending or likely to arise for judicial determination.
ஓ,
ஒரு அரசியல் ரீதியான ஒரு விவாதத்துக்குரிய பொருள் மீது அல்லது ஒரு நீதித்துறையின் தீர்ப்புக்காக காத்திருக்கும் ஒரு பொருள் மீது அல்லது ஒரு பிரச்சனையின் மீது வழக்குகள் வரும் என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பொருளின் மீது நீதிபதி கருத்து சொல்லக்கூடாது. இது மூடலே இது ஃபிட் ஆகுது. அட்லீஸ்ட் ரெண்டுல ஃபிட் ஆகுது. ஒன்று சர்ச்சைக்குரிய, மூணாவது வந்து இப்போ இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாளைக்கு வந்து தமிழக அரசு ஏதாவது ஒரு ரெகுலேஷனை கொண்டு வந்தாங்க, இவங்க நீதிமன்றத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம், சாதி அமைப்புகளோ அல்லது பாரதிய ஜனதாவோ. அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் நீதிபதி இப்படி கருத்து தெரிவிக்கிறார் என்றால் அது அவர்களே ஏற்றுக்கொண்டுள்ள வேல்யூஸுக்கு நேரடியாக எதிரானது என்றுதான்.
இல்ல, நேற்று தெரிவிக்கப்பட்ட அந்த கருத்து அந்த வழக்கோடு எந்த அளவுக்கு தொடர்புடையதா இருக்கும் சார்?
வழக்குக்கு அதுவும் சம்மந்தம் இல்லை. வழக்குக்கு வெளியே போய் அவருக்கு இது எப்படியாவது சொல்லிடணுன்ற ஐடியாவில் இருப்பார் போல இருக்கு. அவருக்கு எங்கே இடம் கிடைக்கும்னு பார்த்துட்டு இருந்திருக்காரு. இந்த இடத்துல அதை சொல்லியிருக்கிறாரு. அப்போ இது வந்து இதில் ஒரு அப்பட்டமான ஒரு பயாஸ் வந்து தெரியுதுங்க. நான் என்ன சொல்ல வரேன், இப்போ இதில் ரெண்டாவது ஐட்டம் நான் சொன்னதில் போகிறேன். அலூஃப்னஸை மெயின்டைன் பண்ணணும், பொது வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறது.
விலகி இருத்தல்.
இப்போ நம்ம சேகர்பாபு ஒரு மாநாடு நடத்தினார். அதில் அவர் பெருமையாக வந்து ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், 4 நீதிபதிகள் பங்கேற்றாங்க. நான் கேள்விப்பட்டது 5-6 நீதிபதிகள் பங்கேற்றிருக்கிறாங்க மொத்தம். அதில் வந்து இவரும் போயிருக்கார், இந்த நீதிபதியும் ஆர் சுப்பிரமணியமும் அதில் பங்கேற்றிருக்கிறார்.
ஆர் சுப்பிரமணியம்
இப்போ அந்த மாநாடு HRNC சார்பாக மத பிரச்சாரம் செய்கின்ற மாநாடு. அது செய்யக்கூடாதுன்னு பல கூட்டணி கட்சிகள் உள்ளிட்டு பலரும் விமர்சனம் பண்ணுறாங்க. அந்த மாநாட்டு தீர்மானங்கள் பாடத்திட்டத்தில் மத கல்வியை கொண்டு வருவதை பற்றி இருக்குது, அதையும் வந்து கண்டிக்கிறாங்க, கண்டிச்சிருக்காரு.
ஆசிரியரே கண்டிச்சிருக்கிறார்.
ஓகே, இப்போ இது எல்லாம் இந்த கண்டனங்கள் எல்லாமே திமுக ஏன் இப்படி பண்ணதுன்றதில்ல, இவ்வாறு செய்வது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்றது. இப்போ ஒரு சிபிஎம்முக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அல்லது இன்ன பிறருக்கு அன்கான்ஸ்டிடியூஷனல்னு தெரியக்கூடிய ஒரு விஷயம் நீதி அரசர்களுக்கு தெரியவில்லையா அப்படின்றது ஒரு கேள்வி.
இல்ல, ராமர் கோயில் திறப்புலாவுக்கு கூட நீதிபதிகள் போய் கலந்துகிட்டாங்கல்ல.
அதான் இந்த பட்டியலில் தான் அது வருது, இந்த பட்டியலில் தான் வருது. அப்போது அதை பற்றி பேசுவோம், அது நல்லா சொன்னீங்க. இப்போ அந்த அந்த மாநாட்டில் ஒரு நீதிபதி வந்து முருகன் தமிழ் கடவுள் என்பதற்கு ஏராளமான இலக்கிய ஆதாரங்கள் இருக்கின்றன. சுரேஷ்குமார் நினைக்கிறேன் அந்த நீதிபதி பேர், இருக்கின்றன. பரமசிவன் தமிழன், பார்வதி தமிழச்சி, ரெண்டு பேருக்கும் பிறந்த முருகன் வந்து தமிழன், அப்புறம் விநாயகரும் தமிழன் தான்.
ம் ம்
விஷ்ணு மட்டும் வேற இனமா என்னன்னு எனக்கு தெரியல. நான் வடுக வந்தேரியா அது நமக்கு தெரியல, பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். இதை வந்து ஒரு நீதிபதி பேசுகிறார். ஒரு கடவுளை தமிழன் இப்படி பிறந்தான் அப்படி பேசுறது, கடவுள் நம்பிக்கை என்பது வேறு.
ம் ம்
இப்படி ஒரு நீதிபதி ஒரு மாநாட்டு மேடையில் வந்து பேசுகிறார்.
ம்
இது அரசமைப்பு சட்டம் அது கூறுகின்ற விழுமியங்களுக்கு எதிரானது அப்படின்றது அப்பட்டமாக வெளிப்படையாக தெரியுது. இந்த மத பிரச்சார தீர்மானங்களும் அங்கே நிறைவேற்றப்படுது. இதுக்கெல்லாமே இந்த நீதிபதிகள் ஒரு அங்கீகாரம் தருபவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
They are juries in that event.
ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் அது எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும்.
இப்போ நீங்கள் இப்போ அதை மாநாட்டை பற்றி விமர்சனம் பண்ணால் அடுத்த கேள்வியோ 5 நீதிபதியே வந்திருக்காங்க, உனக்கு அதை விட சட்டம் தெரியுமா உனக்கு அப்படின்றதானே இப்போ வர்ற கேள்வி. அப்போ நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? அப்போது நீதிபதிகள் சட்டப்படி நடந்து கொள்ளுகிறார்களா, நீதிபதிகள் கான்ஸ்டிடியூஷன் படி நடந்து கொள்ளுகிறார்களா என்பதை நாம் பரிசீலிக்கவும் விமர்சிக்கவும் ஒரு தேவை இருக்குது. உபேந்திர பக்சி அப்படின்னு ஒரு பேராசிரியர் இருந்தார், வைஸ் சான்சலராக இருந்தார்.
சரி
அவர் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொட்டேஷன் ஒன்று அவருடைய இது இருக்குது. அவர் என்ன சொன்னார், இந்த பிரிட்டனில் வந்து நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அங்கே வந்து லா வீக்லின்னு ஒன்று வருமா.
சரி,
அந்த பத்திரிகைக்கு வந்து அந்த பத்திரிகையை வாங்கினா கை நடுங்குமா நீதிபதிகளுக்கு.
ஏன்?
ஏன்னாக்கா அந்த வாரத்தில் வந்த தீர்ப்பெல்லாம் உண்டு இல்லைன்னு விமர்சனம் பண்ணி நீதிமன்றத்தில் நடந்ததை விமர்சனம்.
ஓ
ரிட்டன் கான்ஸ்டியூஷன் இல்லாத நாடு அது பிரிட்டன்.
ஆ
அது வந்து செக்யூலர் அண்ட் டெமோக்ராட்டிக் வேல்யூஸ் இருக்குதா இல்லையா அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. இப்போ தன்னுடைய தீர்ப்புக்கு என்ன ஏதாவது நம்மளை போட்டு வெளுத்திருப்பாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்தோடு எடுத்து பார்ப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு ஸ்க்ரூட்டினி நம்ம நாட்டில் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம் ம்
இப்போ இந்த நீதிபதி இப்படி பேசுறாரு.
ம்
இந்த ஒரு நீதிபதி மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் மதுரை பெஞ்சுன்னு சொன்னதுனால ஒரு 5-6 நினைவுக்கு வருது எனக்கு. நம்ம பிரபல நீதியரசர் GR Saminathan, ஆமாம், அவர் பல தீர்ப்புகள் வழங்கியிருக்காரு, பெயர் போனவர்.
ஆமா, ஸ்பீடி ட்ரையலுக்கு பேர் போனவர்.
அவர் வந்து இந்த எச்சியலையில் உருளும் உரிமை இருக்கு இல்லையா, அது ஒரு மத நம்பிக்கையின் பாட்பட்ட உரிமைன்னு சொன்னது மட்டும் அல்ல, ரைட் டு மூமெண்ட்டோட சேர்ந்தது அது
ம் அதாவது பிராமணர் எச்சில் இலையின் மீது சூத்திரர்கள் உருளுவது.
உருள்வது. அது இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, சூத்திர எச்சியலையின் மீதும் உருள்வது, அதனால அது ஜனநாயகபூர்வமானதுன்னு ஒரு விளக்கம் இருக்குது.
ஓ ஓகே.
அந்த பந்தியில் ஒரு சூத்திரரை அமர வைத்து விட்டால் அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
அப்போது அது டிக்னிட்டி அப்படின்றது கிடையாது, அதெல்லாம் பேச முடியாது. இது அவங்களுடைய ஃபெய்த்து, அதனால் அப்படி செய்யலாம்.
அப்புறம் அது ஃபண்டமெண்டல் ரைட்டாவும் அவர் கன்சிடர் பண்றாரு, எச்சிலியில் உருளுவதை.
ஆமாம், ஆர்டிகல் 25 வந்து அதுக்கு வந்து ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு 3 இது இருக்குது. ஒன்று வந்து மொராலிட்டி, பப்ளிக் ஆர்டர், அடுத்தது வந்து ஹெல்த். இது மொராலிட்டிக்கும் ஹெல்த்துக்கும் நேரடியாக எதிரானது இது. ஆனால் அப்படி இல்லை, அது வந்து ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னு அவர் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கார். அது போட்டோம். அடுத்தது இந்த வயலூர் அர்ச்சகர்கள் பிரச்சனை வந்தது.
ம்
நான் பிராமின் அர்ச்சகர்களை நியமித்தது ஆகம விதிக்கு எதிரானதுன்னு ஒரு கேஸ்.
ம்
சரி, அதை விசாரித்து இது உண்டு அல்லது இல்லைன்னு அவர் தீர்ப்பு சொல்கிறதுக்கு அவருக்கு உரிமை உண்டு.
ம்
அந்த தீர்ப்பு நமக்கு உடன்பாடாக இருந்தாலும் இல்லைன்னாலும். ஆனால் அவர் அதுக்கு ஒரு படி மேலே போய் இவங்களை நியமிச்சிருக்க கூடாது. ஓப்பன் கோர்ட்டில் அவர் பேசியதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். நான் ஒரு ஸ்மார்த்த பிராமணன், நானே கருவறைக்குள் போக முடியாது, இவர்கள் எப்படி போக முடியும்? இதெல்லாம் நீதிபதி கோர்ட்டில் பேசினது. அதுக்கு பிறகு தீர்ப்பில் என்ன சொல்றாரு? அதே வயலூரை சேர்ந்த பிராமண அர்ச்சகர்கள் குடும்பத்தை சேர்ந்த தகுதியான சிலரை நியமிக்கவும் சொல்றாரு. இப்போ நீங்கள் எந்த ஒரு கேஸுக்கு போனாலும் ஒரு அப்பாயின்மெண்ட் தப்பு, இவன் பொய்யா சர்டிஃபிகேட் கொடுத்துட்டான், இல்லை லஞ்சம் வாங்கி வந்துட்டான், இல்லை ஏதோ ஒன்று அப்படின்னா அந்த நியமனத்தை ஓகே பண்ணலாம், இல்லை ரத்து செய்யலாம்.
ஓகே.
அவ்வளோதான் நீதிபதிக்கு உள்ளது. இவரை எடுத்துட்டு அவரை போடுங்கன்னு சொல்றது முடியுமா?
ம்
அப்படி ஒரு தீர்ப்பு இருக்குது. அப்புறம் ஸ்ரீமதினு ஒரு நீதிபதி, அவங்கள்ட்ட வந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அவர் அப்பீலுக்கு இங்கே வந்திருக்காரு. டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்தது சரி அல்லது தவறு ஏதோ ஒன்று அவங்க சொல்லலாம், ஆஸ் பர் ரூல் அது இருக்குது அல்லது இல்லை
இல்லைன்னா பெனிஃபிட்ஸை கொடுத்துட்டு ஆக்ஷன் தனியா எடுங்கன்னு சொல்லலாம்.
சொல்லலாம். என்ன சொன்னாங்க அப்படின்னாங்க, தப்பு பண்ணிட்டாரு, அவன் அவன் கர்ம வினையை அனுபவிப்பான், விட்டுருங்க, தள்ளுபடி பண்ணுறேன் கேஸை.
ஓ my God. ம்
அதனால இப்போ கான்டாக்ட் ரூல்ஸோட இடத்துல கர்ம வினை வந்து வந்துருச்சு. இது அவங்க சேஷசாயின்னு ஒரு நீதிபதி இருந்தார்.
ம்
அவர் நம்ம உதயநிதி இந்த சனாதன ஒழிப்பு பேசினார் இல்லையா, அதை ஒட்டி திருவாரூர் காலேஜில் வந்து சனாதனம் பற்றி ஏதோ ஒரு பேச்சு போட்டி ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கு ஒருத்தர் கேஸ் போட்டார், ஒரு பிஜேபிக்காரர்.
ஆமா
அதுக்குள்ளே அவங்க பயந்து போய் விட்ரா பண்ணிட்டாங்க, அதை பேச்சு போட்டியே ரத்து அப்படின்ட்டாங்க.
ஆமா,
அதையும் அரசு தெரிவிச்சிருச்சு, ஐயா அதே ரத்து பண்ணியாச்சுன்னு. ரத்து பண்ணியாச்சுன்னா அப்புறம் என்ன, பெட்டிஷன் பிகம்ஸ் இன்ஃப்ரக்சுவஸ், டிஸ்மிஸ் பண்ணணும்.
அவ்வளோதான்.
அது ரத்து பண்ணிட்டாங்க, இருந்தாலும் நீங்கள் சனாதன தர்மத்தை பற்றி அப்படி இப்படி சொல்ல போச்சு, சனாதன தர்மத்தில் நல்லதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கிறது, இப்படி உட்கார்றது, எழுந்திருக்கிறது போன்ற பல அரிய விஷயங்கள்லாம் அதில் இருக்குது அப்படின்னு ஒரு நீண்ட உரை, இது வந்து கம்ப்ளீட்டாக தேவையில்லாதது, இதை சொல்லியிருந்தார். ஜெயச்சந்திரன் ஒரு நீதிபதி, சம்மந்தம் இல்லாத ஒரு வழக்கு, வேற ஒருத்தர் யாரோ அந்த பாரிசாலனா யாரோ ஒருத்தர், அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது தொடர்பான வழக்கு, அந்த வழக்குல வந்து அனுமதி வழங்கி தீர்ப்பளித்து விட்டு அப்புறம் அந்த உதயநிதி பேசுனதுக்கு ஏன் எஃப்ஐஆர் போடல அப்படின்னு அந்த தீர்ப்பில் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. ம். ம்.
என்ன இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த தீர்ப்புக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தப்படுத்திக்கிட்டோம்.
ஆமாம், இப்படி இது பூரா வந்து ரெண்டு விதமாக நான் சொல்கிறேன். ஒரு வகையில் அன்கான்ஸ்டிடியூஷனல், இன்னொன்று இது நீதிபதிகள் வந்து ஒரு வழக்கை விசாரிக்கும் போது ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று பேர் வந்து அந்த லாட்டின் டேர்ம் வந்து ரேஷியோ டிசிடென்டி அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
என்ன காரணங்களின் அடிப்படையில் ஒரு வழக்கு சரி அல்லது தவறு, சட்டபூர்வமானது அல்லது விரோதமானது என்று தீர்மானிப்பதற்கான பார்வை அளவுகோல் அந்த குறிப்பிட்ட வழக்கு அப்படின்றது. இன்னொன்று வந்து ஒபிட்டர் டிக்டா, அந்த வழக்கை விசாரிக்கும் போக்கில் தீர்ப்பிலோ தீர்ப்புக்கு வெளியேவோ நீதிபதிகள் உதிர்க்கும் வார்த்தைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஒபிட்டர் டிக்டான்றதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது.
ம்.
அந்த ஒபிட்டர் டிக்டாவுக்கு உங்களுக்கு சிறந்த உதாரணம் வேணும்னா இப்போ வந்து உள்ளொதுக்கீடு தீர்ப்பு. உள்ளொதுக்கீடு தீர்ப்பு கேஸ் என்ன? உள்ளொதுக்கீடு ஒதுக்கீடு செல்லாதா கூடாமா கூடாது, அவ்வளோதான் மேட்ரு, முடிஞ்சு போச்சு.
செல்லுமா செல்லாதா? மாநில அரசு செய்யலாமா கூடாதா?
அதில் கிரீமி லேயர் அப்படின்னு அதை வந்து மெஜாரிட்டி 4 பேர் வந்து 4 பேர் சொன்னாங்க.
கவாய் தலைமையில 4 பேர்.
அதில் ஒரு ஜட்ஜு வந்து நீங்கள் என்னை பற்றி என்ன வேணால் நினச்சிக்கோங்க, ஆனால் பகவத்கீதையை நான் படித்து பார்த்த வரைக்கும் அதில் வந்து பிறப்பால் சாதி ஏற்றத்தாழ்வுலாம் சொல்லப்படலை, இந்த ரிசர்வேஷன் வந்த பிறகு தான் சாதி வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு ஒரு நீதிபதி சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன் EWS reservation அந்த தீர்ப்பில் பர்திவாலா, அப்புறம் அந்த பேலா திரிவேதி, அப்புறம் இன்னொருத்தர் ஏதோ ஒரு பட் ஒருத்தர் ரவீந்திர பட்டுன்னு நினைக்கிறேன், 3 பேரும் ரிசர்வேஷன்லாம் தொடர்ந்து நீடிக்க முடியாது, இது ஈக்குவாலிட்டிக்கு எதிரானது, EWS கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இது 75 வருஷம் ஆச்சு இனிமேலும் பொறுப்பதில்லைன்ற மாதிரி அதில் சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
இது இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து இதுக்கு சட்டப்பூர்வமாக எந்த மதிப்பும் கிடையாதுன்னு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் MM சுந்தரேஷ் இன்னொரு நீதிபதியும் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட கேஸில் சொன்ன முடிவு கூட இல்லை, அந்த முடிவை வந்தடைவதற்கு வைக்கப்பட்டிருக்கின்ற அணுகுமுறை அது மட்டும்தான் ரிலவெண்ட்.
ஆ. ஆ. ஓகே.
முடிவுன்றது ஆமாம், இதை எப்படி பார்க்கணும் அப்படின்றது தான் பிரசிடென்ட்டாக எடுத்துக்க முடியும், முன்மாதிரியாக எடுத்துக்க முடியும்.
Approach towards the case. Okay. ஓகே.
அப்ரோச் தான். மற்றபடி அதில் சொல்கிற அந்த ஒபிட்டர் டிக்டா எதுவும் வந்து பயனில்லை.
ஆனா இது பயனில்லைன்னாலும் கூட நீண்ட காலமாகவே தொடர்ச்சியாக இந்த மாதிரி கருத்துக்கள் தெரிவிக்கப்படுது. நான் ஒரு கேஸ் பார்த்திருக்கேன் ரொம்ப முன்னாடி, நான் காலேஜ் படிக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு கேஸ். ஒரு அம்மா வந்து ஒரு இடம் தொடர்பான ஒரு வழக்கு, அது மாநகராட்சிக்கோ அல்லது வேறு ஒருத்தருக்கோ தொடர்பானதா இல்லை இவங்களுக்குரியதா அப்படின்றது தொடர்பான வழக்கு வரும் பொழுது கோர்ட்ல என்ன பண்றாங்கன்னா, இந்த திராவிடம் இந்த மாதிரிலாம் இவங்கெல்லாம் வந்ததுக்கு பிறகுதான் வந்து இந்த மூடநம்பிக்கை பிரச்சாரம் பண்ணதுக்கு பிறகுதான் மரங்களின் மீது மக்கள் மதிப்பிழக்க தொடங்கிட்டாங்க. ஒரு நாத்திக சமூகமா மாறும் பொழுதுதான் மரங்களின் மீது இருக்கக்கூடிய ஆன்மீகத்தன்மையை விட்டுறாங்க. இப்ப இந்த மாதிரி கருத்து தீர்ப்பு சொல்றது, கருத்து சொல்றதுன்றது நீண்ட காலமா இருந்துகிட்டு இருக்கிற மரபு தானே. இப்ப இதுல என்ன சிக்கல்?
இல்லை இல்லை, அதாவது இது நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அப்படி சொல்லிட்டு இருந்திருக்காங்க, அது கூடவோ குறைவாகவோ இருந்திருக்குது. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவோட வருது. இந்த பொலிட்டிக்கல் கிளைமேட் எப்படி இருக்குது இப்போ இவங்க ஒபிட்டர் டிக்டார்னு கருத்து சொல்கிறது மட்டும் இல்லை, தீர்ப்புகளே அப்படி வருது என்பதை பற்றி வெளிப்படையான விமர்சனங்கள் வர தொடங்கிடுச்சு வெளிப்படையாக.
ம் ம் ம்
இப்போ உதாரணமாக எனக்கு தெரிஞ்சு சில வழக்கறிஞர்கள், குறிப்பாக கௌதம் பாட்டியான்னு ஒரு ஜூரிஸ்ட் இருக்கார்.
ஓகே.
அவர் வந்து இப்போ நம்ம இவங்க போட்டாங்க இல்லையா, ஒரு தேர்தல் தொடர்பான வழக்கு போட்டாங்கல்ல, அந்த வழக்கில் இந்த மாதிரி வாக்குப்பதிவு எந்திரத்தில் கவுண்ட் விவிபேட்டை வந்து எண்ணணும் அப்படின்னு போட்ட வழக்கில் மனுதாரர் இருக்கார்ல, தீர்ப்பு அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க.
ஆமா. ம்
ஏதோ ஒரு பார்ஷியலாக ஒரு ரெமெடி வந்து கொடுத்துட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு இந்த மனுதாரர் மேலே சந்தேகமாக இருக்குது, நாடு முன்னேறது இந்த அளவுக்கு பிடிக்கல, இந்த மாதிரி சீர்குலைவு சக்திகள் வந்து வேலை பார்க்குறாங்க, இந்த மனுதாரருடைய போனஃபைட்ஸே எனக்கு சந்தேகமாக இருக்குது, இதெல்லாம் தீர்ப்பில் இருக்குது.
ம் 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 ஓ.
இதை வந்து கௌதம் பாட்டியா வந்து கேள்வி எழுப்புறாரு. இதை சொல்வதற்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, இது வந்து மிகப்பெரிய முறைகேடுன்னு சொல்றாரு.
ம்
நீங்க அவர் சந்தேகத்துக்குரியவர்ன்றதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் கொடுத்துருக்கீங்களா அப்படின்றது நேச்சுரல் ஜஸ்டிஸ்ல முதல் பாயிண்ட்.
ம் ம்
ரெண்டாவது, அவருக்கு பதில் சொல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா?
ம்
இது ரெண்டுமே கொடுக்காம உன்னுடைய அதிகாரத்தை கேடா பயன்படுத்தி அவங்கள மலைன் பண்ற மாதிரி ஒன்று அதில் எழுதிட்டு போறது, இதை வந்து அந்த தீர்ப்புல அந்த மாதிரி இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை இப்போ கௌதம் பாட்டியாவோ இன்னும் வெகு சிலர் மட்டும்தான் வெளிப்படையாக பேசுகிறாங்க இதை விமர்சித்து. இப்போ நான் ஏற்கனவே உபேந்திர பக்ஷி கோட் பண்ணேன் இல்லையா, பிரிட்டனில்.
ஆமா.
அப்படி நம்ம நாட்டில் வந்து பார் கவுன்சில் இருக்குது, நம்ம நாட்டில் மூத்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருக்காங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
இவ்வளவு அசிங்கம் நடக்குது, இது எல்லாமே முறைகேடாக தானே நடக்குது. இதை பற்றி ஏன் யாரும் பேச மறுக்கிறார்கள்? நீங்கள் பேச மறுக்கும்போது என்ன நடக்குதுன்னாக்கா, இப்படி ஒன்று பேசிட்டாருனாக்கா சாயங்காலம் பேப்பரில் உயர்நீதிமன்றம் அதிரடி, அப்படின்னு ஒன்று போடுவாங்க. இதை படிக்கிற பாமரர்கள் எப்படி புரிந்து கொள்வாங்க? அதை ஒரு நீதிபதி சொன்னால் அது சட்டப்படி தானே சொல்லுவார், அப்படி தானே இருக்க முடியும்.
ம். ஆமா.
அப்போ ஒரு பொது கருத்தை உருவாக்குவதற்கு இது பயன்படுகிறது.
ஆ.
என்ன பொது கருத்துன்னா, ஒரு ப்ரோ ஹிந்துத்துவா அல்லது ஒரு கன்சர்வேட்டிவ் பொது கருத்தை உருவாக்குவதற்கு இந்த நீதிபதிகளின் நடத்தை பயன்படுகிறது. இப்போ மத்திய பிரதேசத்தில் ஒரு நீதிபதி பிஜேபி போயிருக்காரு.
ஓகே.
அந்த நீதிபதி அவர் பேர் வந்து ரோஹித் ஆர்யா அப்படின்னு அவர் அந்த நீதிபதி பேர்.
ஆ.
அவர்கிட்ட ஒரு கேஸ் வந்துருக்குது, ஒரு பாலியல் வன்முறை தொடர்பான கேஸு. அவனுக்கு எதிராக போடுறாங்க. அவர் பெயில் கேட்டு அவன் வர்றான். பெயிலுக்கு என்ன தெரியுமா கண்டிஷன்? நீ வந்து ராக்கி கட்டிரு. யார் எந்த பெண் மீது பாலியல் வன்முறை செலுத்துறானோ அவருக்கு ராக்கி கட்டிட்டு உனக்கு பெயில் கிராண்டட். இப்படி ஒரு சுலபமான வழி இருக்குன்னாக்கா எல்லாரும் ராக்கி. கேரளாவில் எல்லாரும் நடிகைகளுக்கு எதிராக குற்றமிழைத்த எல்லாரும் வந்து உடனே ஒரு ராக்கியை கட்டிட்டு கிளம்பிடலாம்.
அதான் அந்த விவேக் காமெடியில மைனர் குஞ்சு வந்து அபராதத்தை முன்பதிவாகவே கட்டிடுறது.
5 ரூபா ஃபைன் அட்வான்ஸாக கட்டுற மாதிரி.
ம்.
அவர் வந்து இன்னும் சில அற்புதமான தீர்ப்புகள் கொடுத்துருக்காரு. ஒருத்தன் வந்து ஒரு கணவன் வந்து மனைவியை போட்டு மிதி மிதின்னு மிதித்து வீட்டை விட்டு துரத்தி விட்டு 2 வயசு குழந்தை அதையும் பிடுங்கிட்டு போடி வெளியே அப்படின்னு விரட்டி விட்டுறான். கேஸ் இவர்கிட்ட வருது விசாரணைக்கு, அவங்க போட்டிருக்காங்க டொமஸ்டிக் வயலன்ஸுக்கு. இவர் என்ன சொல்கிறாரு, அப்படியா சரி நீ என்ன செய்கிற, மாமியார் வீட்டில் போய் இருக்கிற ஒரு வருஷமாக 6 மாதமாக ஏதோ சொல்கிறாரு.
ம்.
மாமியார் வீட்டுக்கு மாப்பிள்ளையை நல்லா கரெக்டாக பார்த்து கவனிச்சுக்கணும், நீங்கள் ஒழுங்காக சேர்ந்து குடும்பம் நடத்துறதுக்கு பாருங்கள். இது வந்து அதில் தீர்ப்பு. இது மாதிரி ஒரு இதுக்கு மேலே அவர் இன்னும் கொச்சையா, அதாவது ஒரு நீதிபதியோடைய பண்பாடு அவங்களுடைய மைண்ட் செட்டு எப்படி இருக்கணும். ஒரு வழக்கறிஞர் இவருடைய கோர்ட்டில் இவர் பிஜேபியில் சேர்ந்திருக்கிற ஓய்வு பெற்ற நீதிபதி என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன்.
ம்.
சரியா? ஒரு கிளையண்ட்டுக்கு வந்து பெயில் கேட்குறாரு. அவர் பெயில் கேட்கும்போது அட்வொகேட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, பெயில் கொடுங்க. அதுக்கு இவரோட கமெண்ட்டு, ஏயா உன் கிளையண்ட் ஒய்ஃபை நீ எத்தனை வாட்டி தான் ப்ரெக்னென்ட் ஆகுவ?
வழக்கறிஞரை பார்த்தா
ஆமாம், இது வீடியோவாகவே சுற்றி இருக்குது. இது வந்து ஓப்பன் கோர்ட்டில்.
இது என்ன, இது இது ஸ்டாண்டப் காமெடியா இல்லை இது எப்படி எடுத்துக்கிறது?
அதான் சொல்றேன், அவர் தான் பிஜேபியில் சேர்ந்துட்டாருன்ற, சேர்ந்துட வேண்டியதானே அவர் இல்லையா? அப்போது இவையெல்லாம் வந்து சில உதாரணங்கள். இந்த பயஸ் வந்து இவங்களுக்கு இருக்குது. இதில் வந்து பிறப்பால் பார்ப்பனர்கள் மட்டும் இல்லை, ஒரு முக்கியமானவர் வந்து அப்துல் நசீர். அவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே.
இந்த பாபர் மசூதி ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து 5வது நீதிபதி அவர்.
ஆ.
இந்துக்களுக்கு சொந்தமாக்கின ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து அவர் ஒரு நீதிபதி. அவர் வந்து சிட்டிங் ஜட்ஜாக, supreme court ஜட்ஜாக இருக்கும்போது 2021 ஹைதராபாத்தில் நடைபெற்ற பாஜக சார்பு வழக்கறிஞர்கள் சங்க மாநாட்டில் அவர் பேசுகிறார். பேசி நம்முடைய மரபை நாம் தொலைத்து விட்டோம். என்னப்பா மரபு? மனு, கௌட்டில்யர், யாக்ஞவல்கியர், இவங்க இதெல்லாம் நம்ம வந்து கோட்டை விட்டோம், அதெல்லாம் கைவிட்டு விட்டோம். இது ஒன்று. அடுத்தது கரப்ஷன் அண்ட் ஜுடிஷியரியை பற்றி பேசும்போது லஞ்சம் வாங்குகின்ற நீதிபதிகள், பொய் சாட்சி சொல்பவர்கள், பிராமணனை கொன்றவர்கள், இவங்கெல்லாம் கரப்டு என்று பிரகஸ்பதி சொல்லியிருக்கிறார், ஒரு முனிவர் சொல்லியிருக்காருன்னு அதில் கோட் பண்ணி அவர் பேசுகிறாரு. ஒரு sitting supreme court judge Indira Jaising வந்து கோட் பண்ணுறாங்க. கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட்டில் ஹனுமந்த் ஐயான்னு மைசூர்லேருந்து வந்த ஒரு பிரதிநிதி, அவர் என்ன சொல்கிறாரா கான்ஸ்டியூஷனை பற்றி அபிப்பிராயம், நான் இங்கே வீணை சித்தார் ஒலியை கேட்க வந்தேன், ஆனால் ஒரு வெஸ்டர்ன் பேண்ட் இங்கே இசைக்கப்படுகிறது. அதாவது பொருள் என்ன அப்படின்னா, நம்முடைய பாரம்பரிய அடிப்படையிலான ஒரு கான்ஸ்டியூஷனை நான் எதிர்பார்த்து வந்தேன், இந்த மனுஸ்மிருதி இந்த மாதிரி ஐட்டங்களோட. ஆனால் இங்கே வெஸ்டர்ன் லிபரலிசம் தான் இந்த கான்ஸ்டியூஷனுக்கு அடிப்படையாக இருக்குன்னு தன்னுடைய மனக்குமுறலை வந்து அவர் வெளியிட்டார். அந்த மனக்குமுறல் தொடர்கிறது. அது வந்து வெவ்வேறு வடிவங்களில் இவர்களிடம் வெளிப்படுகிறது. அது தாங்கள் பேசுவது கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது என்பது பற்றி அவங்க கவலைப்படலை. அல்லது அவர்களே அறிவித்து கொண்ட வேல்யூஸ் இருக்குல்ல, நீதிபதிகள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள், எத்திக்ஸ் என்பதை மீறுகிறோம் என்பது பற்றி அவர்கள் கொஞ்சமும் கவலைப்படுவதில்லை. ஒரு நேரடியான அரசியல் விவகாரங்களில் தலையிட்டு அந்த மாதிரி ஒரு தரப்புக்கு ஆதரவாக நம்ம கருத்து சொல்லுகிறோம் என்பதை தெரிந்தே செய்கிறார்கள். அல்லது நீதிமன்றத்துக்கு வெளியே உள்ள நடவடிக்கைகள், இந்த மாதிரி மாநாடுகளில் பேசுறது இதெல்லாம் அதில் வந்து கொஞ்சமும் தயக்கம் இல்லாமல் இந்த அரசியல் சூழலுக்கு எப்படி நடந்துக்கிட்டாக்க நமக்கு நல்லதோ அப்படி நடந்துக்கிறாங்க. இப்படி சொல்லலாம், எப்படி நடந்துக்கிட்டாக்க supreme court போக முடியுமோ, எப்படி நடந்துக்கிட்டாக்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு கவர்னர் ஆக முடியுமோ, எப்படி நடந்து கொண்டால் ராஜ்யசபா மெம்பராவது கிடைக்குமோ, எப்படி நடந்து கொண்டால் NHRC சேர்மனாக நமக்கு பதவி கிடைக்குமோ, அப்படி குறிவைத்து நடந்து கொள்ளுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் சொல்லவில்லை. இந்த மூத்த இந்திரா ஜெய்சிங் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் வெளிப்படையாகவே இதை குற்றம் சாட்டுகிறார்கள். அப்போ நம்முடைய குறைபாடு என்ன இதில் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ நீதிபதி இந்த கோர்ட்டில் நீங்கள் நம்ம பேச தொடங்கும் போது சொன்னீங்க இல்லையா, அவர் அப்படி பேசுகிறாரு. அரசு வக்கீல் என்ன செய்யலாம்? இதை ஆட்சேபிக்கின்ற உரிமை அவருக்கு உண்டு,
ரைட் டு அப்ஜெக்ட்.
ஆனால் ஆட்சேபிப்பது இல்லை.
இதுதான் முக்கியம். ஒன்று, அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் இதை நீங்கள் பேசக்கூடாது, இது வரம்பு மீறியது அப்படின்னு அப்ஜெக்ட் பண்ணணும்.
ம்.
அப்படி அப்ஜெக்ட் பண்ண தயங்குகிறார்கள் ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இந்த லீகல் கம்யூனிட்டி இருக்கு இல்லையா, வழக்கறிஞர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அவங்க வெளிப்படையாக இதை பற்றி விமர்சிக்க வேண்டும்.
ஆமா. ம். ம்.
நான் வந்து லா ஸ்டூடெண்ட் கிடையாது, நான் பொது வெளியில் ஒரு ஆக்டிவிஸ்ட் மாதிரி பேசிட்டு போகலாம்.
ம்.
ஆனால் துறையில் இருக்கக்கூடியவர்கள், அந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் இது நெறியற்றது, முறைகேடு என்று பேசாத வரையில் இது வந்து தடுக்கப்படாது, இது அத்துமீறி போய்கொண்டே இருக்கும் என்பதுதான் இப்போ கவலைக்குரிய நாம் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான விஷயம்.
ம். ரைட். பல்வேறு விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.